ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் மூலமாக இந்த நாளிலும் நீங்கள் கேட்கப் போகிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் முதல் வசனம். பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோடே இருக்கவும் விரும்பாதே. ஆம் பிரியமானவர்களே, துன்மார்க்கரின் வழி நிச்சயம் அழியும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த காலை வேளையில் ஒரு வித்தியாசமான தலைப்பின் கீழே ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுக்க விரும்புகிறார். பொல்லாதவர்கள் மேலே பொறாமை கொள்ளாதே, அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் நாம் பொதுவாக துன்மார்க்கமாய் வாழ்கிற மனுஷர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதை பார்த்து நம்மையும் அறியாமல் அவர்கள் மேல் பொறாமை கொள்ளுகிறோம். நான் உண்மையாக இருக்கிறேன், உத்தமமாக இருக்கிறேன், நீதி உள்ளவனாக இருக்கிறேன், சத்தியத்தின்படி வாழ்கிறேன், ஆராதனை கலந்து கொள்ளுகிறேன், செபிக்கிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கை அவ்வளவு ஆசீர்வாதமாக இல்லை. ஆனால் துன்மார்க்கமாய் வாழ்கிற அவர்களுடைய வாழ்க்கை, அதாவது பொல்லாதவர்களுடைய வாழ்க்கை இவ்வளவு ஆசீர்வாதமாய் இருக்கிறதே என்று நம்மையும் அறியாமல் பொறாமை கொள்கிறோம் அல்லவா? இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், பொல்லாத மனுஷர் மேல் ஒரு நாளும் பொறாமை கொள்ளாதே, அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே. ஏன் தெரியுமா? துன்மார்க்கர் புல்லை போல தழைப்பார்களாம். புல் மிகவும் வேகமாய் வளரும். ஆனால் எந்த அளவுக்கு அது வேகமாய் வளருகிறதோ அந்த அளவுக்கு வேகமாய் அழிந்து போய்விடும். ஆனால் நீதிமான் அப்படி அல்ல. நீதிமான் பனையைப் போல செழிப்பான். பனை மெதுவாகத்தான் வளரும், ஆனால் நீண்ட நாட்கள், அநேக வருடங்கள் அது பலன் கொடுத்து கொண்டே இருக்கும். அது விசேஷமானதாக இருக்கும். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? துன்மார்க்கர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கலாம், அவர்கள் அந்தஸ்தில் இருக்கலாம், மேலான நிலைமையில் இருக்கலாம். ஆனால் அவர்களோடு தேவன் இல்லை, உங்களோடு தேவன் இருக்கிறார். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கருடைய வழியோ அழியும் என்று சொல்லி முதலாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். ஆகினால் கேட்ட வசனத்தின்படி பொல்லாத மனுஷர்கள் மேலே பொறாமை கொள்ள வேண்டாம். அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து, அவர்களுடைய செழிப்பை பார்த்து, அவர்களுடைய பொசிஷனை, அதாவது அவருடைய அந்தஸ்தை பார்த்து பொறாமை கொள்ளாமல், என்னோடு கர்த்தர் இருக்கிறார், எனக்கு ஏற்ற பாதையிலே என்னை வழிநடத்தி கொண்டு போவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள்.
நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே உங்களுக்கு ஏற்ற விதத்தில் ஏற்ற பாதையிலே தேவன் உங்களை நடத்துவதற்கு போதுமானவராக இருக்கிறார். ஆகினால் ஒருபோதும் பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையவோ பொறாமை கொள்ளவோ அவசியமில்லை. மற்றும் ஒரு காரியம், அவர்களோடு இருக்க விரும்ப வேண்டாம். ஏன் தெரியுமா? அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் பொல்லாதவர்களாக இருந்தால் என்ன, துன்மார்க்கனாக இருந்தால் என்ன, எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அவர்கள் மூலமாய் ஆதாயம் கிடைக்கும் என்று நினைத்து அவர்களோடு இருக்க விரும்ப வேண்டாம். மாறாக அவர்களை விட்டு விலகி ஓடுங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும், பாவிகள் வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும். இங்கெல்லாம் நாம் இருக்கக்கூடாது. நாம் தேவனுடைய பிள்ளைகள். முதலாவது, அவர்கள் பேரில் பொறாமை கொள்ளக்கூடாது. இரண்டாவது, அவர்களோடு இருக்கவும் விரும்பக்கூடாது. தேவனோடு தேவன் நடத்துகிற பாதையில் மிகவும் பொறுமையோடு கடந்து செல்லுங்கள். நிச்சயம் ஒரு நாள் உங்களை கர்த்தர் உயர்த்துவார். மற்றவர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு தேவன் உங்களை உயர்த்த போதுமானவர். ஆகையினால் நீங்கள் யார் மேலும், விசேஷமாய் துன்மார்க்கர் மேலே பொறாமை கொள்ளவோ அவர்களோடு தங்கி இருக்கவோ விரும்ப வேண்டாம். தேவனோடு இசைந்து வாழுங்கள். பிரியமானவர்களே, களை நெல்மணிகளோடு சேர்ந்து வளரும். நெற்கதிர்கள் வளரும்போது களையும் வளருந்தான். ஆனால் களை எவ்வளவு வளர்ந்தாலும் அதன் முடிவு அது நெருப்பிலே போடப்படுவதற்குத்தான், களஞ்சியத்திலே சேர்ப்பதற்கல்ல. இதை நினைவில் கொள்ளுங்கள். களை வளருவதை பார்த்து நெற்கதிர் பொறாமை கொள்ளுமானால் அதனால் என்ன பிரயோஜனம்? நெற்கதிர் அதனுடைய மணிகளினாலே அது களஞ்சியத்திலே சேர்க்கப்படும். களைகளையோ அவைகளை அறுத்து நெருப்பிலே போடுவார்கள். இதை அறிந்து கொண்டு பொல்லாதவர்களை குறித்து பொறாமைப்படாமல் அவர்களோடு இருக்க விரும்பாமல் நீதியின் தேவனாகிய ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஏற்ற வேளையிலே உயர்த்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் ஒருபோதும் துன்மார்க்கருடைய வாழ்வை பார்த்து நாங்கள் பொறாமை கொள்ளாமல் தேவன் எங்களுக்கு நியமித்த பாதையிலே பொறுமையோடு கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, துன்மார்க்கரின் வழி நிச்சயம் அழியும். ஆமேன்.